ஸோ அனைவருக்கும் வணக்கம். மதுரை தியான மகா யக்னத்துக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். ரொம்ப அற்புதமாக நடக்கிறது இந்த ரெண்டு நாள் நிகழ்ச்சிகளும். ஸோ முதலில் பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு கோட்டானி கோட்டு பிரணாமங்கள், நன்றிகள் சொல்லணும். ஏனென்றால் எத்தனை நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காரு. அவர் ஒருத்தர் தியானம் ஆரம்பித்து அவரோட மட்டும் வச்சுக்காம உலகம் முழுவதும் இதை கருத்தை வந்து கொண்டு போகணும் என்று ஒரு இயக்கத்தையே தொடங்கி அதில் பதினெட்டு கொள்கைகளை வச்சு அந்த பிரின்சிபல்ஸோட இந்த இயக்கம் இயங்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆசான்களாக மாறணும் அப்படி என்ற ஒரு நோக்கத்தில் இந்த இயக்கத்தை தொடங்கினார். நாற்பது வருஷமாக இந்த இயக்கம் வந்து நிறையவே தியான பிரச்சாரமும் சைவ உணவு விழிப்புணர்வு அண்ட் பிரமிடு ஆற்றலின் எப்படி பயன்படுத்திக்கணும் என்ற மூன்று கருத்துக்களும் ரொம்ப அழகாக உலகமெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம் இருக்கிறோம். அண்ட் அதன் சா வாயிலாக நம்ம தமிழ்நாட்டில் கூட இந்த மூமெண்ட் ஆரம்பித்து ஒரு இருபது ம வருஷத்துக்கு மேல் மேலாக நாம் தமிழ்நாட்டில் இந்த சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இரு ரெண்டாயிரத்தி மூணில் நாம் ஆரம்பித்தோம். ஸோ நிறைய மாஸ்டர்ஸ் ஆந்திராலேருந்து வர வச்சு அவங்க ஞானத்தை எல்லாம் உள்வாங்கி அதுக்கப்புறமா இது தமிழ் மக்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெலுங்கு பேசுகிற மாஸ்டர்ஸ் தான் நாங்கள் எல்லாம் தெரிஞ்சு தெரியாத தமிழில் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ பார்த்தா நான் இத்தனை தமிழ் நாடு மாஸ்டர்ஸ் வந்து இந்த ஞானத்தை அவங்க வாயிலாக கேட்கும்போது எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ பிரமிட் சொசைட்டியில் என்ன இந்த கருத்துக்களை வெளியே எடுத்துன்னு போகிறதுக்கு அந்தந்த காலகட்டத்தில் என்ன ட டெக்னாலஜி இருந்ததோ அதை யூஸ் பண்ணி மக்களுக்கு கிட்டக்க சேர்க்கறதுக்கு நிறைய முயற்சிகள் நடந்தது. ஸோ முதலில் வெறும் அந்த நோட்டீஸ் போட்டு எல்லாருக்கும் மக்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வெப்சைட் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த வெப்சைட் மூலியமாக கருத்துக்கள் எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மேகசைன் அப்படின்ற பிரிண்ட் பண்ணி அந்த மேகசைன்ஸு எல்லா பாஷையில் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ நம்ம ரெண்டாயிரத்தி மூணில் தொடங்கி ரெண்டாயிரத்தி நாலில் வந்து நம்ம கன்னியாகுமரி ட்ரெக்கிங் போட்டோம். ஃபஸ்ட்டு ட்ரெக்கிங்கு கன்னியாகுமரி ட்ரெக்கிங் பத்ரிஜியோட. ஸோ நம்ம பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூமெண்ட்டில் நிறையவே ட்ரெக்கிங்ஸ் போடுவாங்க. ஸோ அந்த ட்ரெக்கிங்ஸ் போக போடும்போது அந்த இயற்கையோடு இணைந்து இருக்கும்போது அங்கே தியானம் பண்ணும்போது நம்மளோட ஆனந்தம், நம்மளோட வளர்ச்சி என்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ ட்ரெக்கிங்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம் நம்ம சொசைட்டியில் பண்ணுறது. அதுக்கப்புறமா நம்ம தமிழ் மேகசைன் ஒன்று அப்போது தொடங்கணும். அதை பற்றி மேடம் பேசுவாங்க, அந்த மேகசைன் பற்றி. ஸோ இந்த இது வந்து இந்த லிட்ரேச்சர் வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும். ஏன்னா பத்ரிஜி வந்து எப்போவுமே புத்தக படித்தலுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் என்ன புத்தகங்கள் படிக்கணும்னு தெரியாது. அதனால எல்லாத்தையும் எல்லா ஞானமும் ஒரு புத்தகத்தில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவர் மேகசைன்ஸ் அப்போ ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா பி பிரமிட் ரேடியோ அப்படின்னு சொல்லிட்டு ரேடியோ மூலியமாக கருத்துக்கள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா நமக்கு யூடியூப் சேனல் அப்படின்றது. ஸோ நம்ம யக்னங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். வருஷத்துக்கு ஒரு முறை, அப்போ எல்லாம் ஏழு நாட்கள் யக்னம் அப்படின்னு நடத்திட்டு இருந்தோம். So Pyramid society all over India எல்லாம் சேர்ந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொண்டாடுவோம். நம்ம எப்படி ஒரு கல்யாணம்னா குடும்பம் எல்லாம் சேர்ந்து கொண்டாடுவோமோ அது அந்த மாதிரி ஆன்மீக குடும்பம் எல்லாம் இணைந்து சே ப செலிப்ரேட் பண்ணுற ஒரு பண்டிகை தான் தியான யக்னம் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேயே இப்போது ஆரம்பிச்சிருக்கு அந்த யக்னங்கள் அப்படின்றது. ஸோ அப்போல்லாம் ஏழு நாட்கள் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கூட வருஷத்துக்கு ஒரு முறை பதினோரு நாட்கள் ஹைதராபாத்தில் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அதில் ஒரு நாளைக்கு கிட்ட கிட்ட நாற்பது ஐம்பதாயிரம் பேர் கலந்துப்பாங்க. அந்த பதினோரு நாட்களும் எல்லாருக்குமே இலவசமாக ஃபுட்டு கொடுத்து, தங்கிறதுக்கு இடம் கொடுத்து, அத்தனை நிகழ்ச்சிகள் நடத்தி, இப்போ நம்ம காலையிலேருந்து நைட் வரைக்கும் எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் அங்கே நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி யக்னங்கள் நல் நிறைய நடத்தினோம். அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் கூட டூ தௌசண்ட் செவனில் திருவண்ணாமலையில் நம்ம பண்ணோம். அதுக்கப்புறமா நம்ம டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து தான் மற்ற யக்னங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா சைவ உணவு பேரணிகள் நம்ம நிறைய பண்ணிகிட்டே இருப்போம். ஊர் ஊர் போய் கிராம கிராமமும் போய் அந்த விழிப்புணர்வு கொடுத்து எல்லாருமே சைவ உணவர்களாக மாறணும், அதுதான் மனிதர்களோட உணவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாய் கொடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம் சத்தமாக. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், ஆனால் அது வந்து வெளிப்படையாக சொல்ல சொல்கிறதுக்கு தயங்குறாங்க. ஆனால் பத்ரிஜி வந்து அடித்து சொல்லுவார். அவர் சொல்கிறாரு, நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து எந்த பஸ்ஸில் பார்த்தாலும் சரி, எந்த ஹோட்டலில் பார்த்தாலும், என் எங்கே கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸில் பார்த்தாலும் திருவள்ளுவரோட படம் வச்சுட்டு இருக்கீங்க, திருவள்ளுவரோட விக்கிரகம் வச்சுட்டு இருக்கிறீங்க, ஏன் வச்சுட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் தூக்கி போட்டுடுங்க. அவர் சொல்கிற கருத்துக்கள் உங்களால் ஃபாலோ பண்ண முடியலன்னா அவரை ஏன் நீங்கள் வச்சுன்னு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ தைரியமாக அவரால் சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு எல்லா மகான்களுமே சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் நம்ம அதை கண்ட கடைப்பிடிக்கலை. அதனால் அவர் வந்து தைரியமாக சொல்ல சொல்கிறாரு. ஸோ இது சொல்ல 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 இயற்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ கொரோனா வரும்போது எல்லாருக்குமே ஒரு எண்ணம் வந்தது, இதை வந்து நம்ம தப்பாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் எதற்கா எப்படி நடக்கிறதுனா நாம் கொடுக்குற குரல். ஸோ அந்த மாதிரி நிறைய இயக்கங்கள் அதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பேச பேச தான் இயற்கையில் ஒரு மாற்றம் வரும். அந்த எனர்ஜி நம்ம க்ரியேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் சைவ உணவு பேரணிகளை நம்ம நிறைய பண்ணிகிட்டு இருப்போம். அது இல்லாமல் நிறைய ஆன்லைன் ஒர்க் ஷாப்ஸ், இப்போ வந்து யூடியூப் சேனல் நமக்கு பிஎம்சி சேனல்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி வீட்டில் இருக்கும்படி இந்த ஞானத்தை நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் P M C Pyramid Spiritual Societies movement வந்து எப்படியெல்லாம் மக்களுக்கு கொடுக்கணுமோ இந்த ஞானத்தை அப்படியெல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இதை வந்து நாம் அதை பயன்படுத்திக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ பத்ரிஜி வந்து ஒரு கரும்பு ஜூஸை நீ கடித்து கஷ்டப்பட்டு சாப்பிட வேண்டாம் அப்படின்னு ஜூஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. அது ஈஸியாக கொடுக்கறது நம்ம கையில் தான் இருக்குது. அதுவும் முடியலன்னா நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது. So thank you very much. அதுக்கப்புறமா நம்ம மெகா பிரமிட் ப்ராஜெக்ட்ஸு, அற்புதமான மெகா பிரமிட்ஸ் நம்ம கட்டியிருக்கோம். ஆற்றல் வ ஃபில் ஆன அந்த கட்டடங்களில் நம்ம உட்காந்து தியானம் பண்ணும்போது நிறைய நிறைய மாற்றங்கள் வரும். நம் தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரி ஒரு மெகா பிரமிட் ப்ராஜெக்ட் இருக்குது, அகத்தியர் பிரமிட் க்ஷேத்திரம். எல்லாருமே ஒரு வாட்டியாவது அங்கே விசிட் பண்ணணும். மாதம் மாதமும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கு மௌன தியானங்கள் நடக்கும். அங்கே வந்து நீங்கள் இருந்தீங்களாலே போதும், நீங்கள் ஒரு புது மனிதனாக வீட்டுக்கு திரும்பலாம். ஸோ நம்ம நமக்கு தெரியாது நமக்குள்ளே என்ன மாற்றம்னுட்டு ப நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்க என்னமோ மாற்றம் இருக்குது உனக்குள்ளேன்னு. அந்த அளவுக்கு மாற்றம் கிடைக்கும். ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நாங்கள் த திருவண்ணாமலையும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அங்கேயும் ஆசிரம் தொடங்கியிருக்கோம். ஸோ அங்கே நிறைய பேர் வந்து கிரிவலம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, தரிசனம் பண்ணணும், அந்த ரமண ஆசிரமம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு சரியாக கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. தியானம் எப்படி பண்ணணும், சைவ உணவு தான் சாப்பிடணும்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் அன்னதானம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் எடுத்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நாமளும் பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி சார்பாக மூணு சென்டர்ஸ் அங்கே நமக்கு இருக்குது. ஸோ அந்த ஒன்று அக்னிலிங்கம் பக்கத்தில், ஒன்று சூரியலிங்கம்க்கு எதிர்த்தாப்புல, அண்ட் இன்னொன்று ரமணாசிரமத்துக்கு பக்கத்து தெருவில் நம்ம வந்து மூணு ஆசிரம் வச்சுன்னு இருக்கிறோம். இங்கே எங்கே போனாலும் தியானத்தை பற்றி இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், சைவ உணவு தான் சாப்பிடணும் என்ற இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ ரமணாசிரமத்துக்கிட்ட இருக்கிற அந்த ஆசிரமத்தில் டெய்லி இரநூத்தம்பது பேருக்கு அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் நாம் பண்ணிவிட்டு இந்த நம்ம பத்ரிஜி சொல்லுவாங்க, ஒரு தியானி வந்து விவசாயம் பண்ணி அந்த காயில் சமைச்சு தியானியே சமைச்சு தியானியே பரிமாறினா அவன் மாறாமல் இருக்கவே முடியாது. ஸோ அவனுக்கு தியானம் சொல்லி கொடுக்கணும் தேவையில்லை, அந்த உணவாலேயே அவங்களுக்குள்ள மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்ம இதுவாக எடுத்துகிட்டு அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாரும் நீங்கள் இருக்கிற இடத்துலையே நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஞானத்தை பத்து பேருக்கு சொல்லணும். அதுதான் நாம் கொடுக்குற குருதட்சணை பத்ரிஜிக்கு. அவர் தான், அவர் அது மட்டும்தான் எதிர்பார்க்குறாரு. ஸோ அது நம்மளோட கடமையாக இருக்கும். நாம் எல்லாருமே நமக்கு தெரிஞ்சது பத்து பேருக்கு சொல்கிறதுன்றது. So thank you very much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சந்திரசேகர். கணேஷா பிரமிடுக்கு எத்தனை பேர் வந்திருக்காரு? கை தூக்குங்க. Agasthiyar pyramid, Agasthiyar pyramid. Oh, very good, very good, super super super. Agasthiyar pyramid எப்படி வந்துச்சுன்னா பெரிய சங்கல்பம். சங்கல்பம்னா நம்ம ஆந்திரா போகும்போது டுவெண்ட்டி தௌசண்ட் பிரமிட்ஸு சென்டர்ஸு நிறைய இருக்கும்போது தமிழ்நாடுக்கு ஒரு சென்டர் வேணும், ஒரு கேம்பஸ் வேணும் அப்படி பெரிய சங்கல்பம் இருக்கும்போது பத்ரி சாருக்கு எத்தனை எத்தனையோ லேண்ட்ஸ் காட்டியிருக்கோம். தமிழ்நாடு, செங்கல்பட்டு எல்லாம் காட்டு கூட இந்த பெரிய மது வாணியம்பாடி அகஸ்தியர் பிரமிட் கஷேத்திரம் நல்லா பிடிச்சிருக்கு. இங்கே வந்து அகஸ்தியர் தியானம் பண்ண பிரதேசம், கண்டிப்பாக இங்கே பிரமிட் வரணும், எல்லா மக்களும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ சொல்லும் போது நமக்கு இது ரொம்ப தூரமாக இருக்குது, எப்படி செய்யும்போது இது உனக்காக தான் இல்லை, மக்களுக்காக தான் இது கட்ட போகிறது அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த சங்கல்பம் எப்படி இருந்துன்னா காசு இல்லை, பட் நம்ம ஸ்ட்ராங்கு இன்டென்ஷன்த்தோ அங்கே லேண்டு வாங்குறது. அப்போது கணேஷ பிரமிடு, மெர்கபா பிரமிடு, இப்போ வந்து அகஸ் அகஸ்தர் பிரமிடு, மூணு பிரமிடு வந்திருக்குங்க. நிறைய மாஸ்டர்ஸ் வரணும், வந்து தியானம் பண்ணுங்க. உங்களுக்கு காசு வேணும்னா காசு வந்துடும், ஆரோக்கியம் வேணும்னா ஆரோக்கியம் வந்துடும், மனசு அமைதி வேணுமா மனசு அமைதி வரும், எல்லாம் வந்துடும். அவ்வளோ சக்தி இருக்குதுங்க. எல்லாருமே ஒருத்தர் விசிட் பண்ணுங்க. ஒருத்தர் விசிட் பண்ணான்னா நீங்கள் மிஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி எல்லாருமே நீங்கள் வாங்க, அட்லீஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, நண்பர், ரிலேட்டிவ்ஸ் கூப்பிட்டு வாங்க. அந்த சென்டர் நல்லா கேம்பஸ் பண்ணணும். இப்போ மதுரை தியானம் வைக்கணும் வந்து ஜெயக்குமார் சார் டூ மந்த்ஸ் முன்னாடி பிளான் பண்ணிட்டாங்க. இந்த டூ மந்த்ஸ் பிளான் பண்ணால் இவ்வளோ சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம தமிழ்நாடு மொத்தம் December first week of Saturday Sunday program நடக்கும். அந்த ப்ரோக்ராமுக்கு இப்போ டோட்டல் தமிழ்நாடு நம்ம தியானம் செய்யணும், தியான பிரச்சாரம் செய்யணும், எல்லாம் வர வைக்கணும், நம்ம பெரிய கொண்டாட்டம் ஆடணும். எல்லாமே உங்கள் ச சப்போர்ட் வேணும். Thank you, thank you, thank you.
Thank you sir. So இவர் வந்து பெரிய பொறுப்பு எடுத்திருக்காரு. ஒரு ஒரு ஏதாவது ஒரு ப்ரோக்ராமாக இருக்கட்டும், ஏதாவது இருக்கட்டும், ஸோ அதுக்கு வந்து நிறைய காசு பின்னாடி செலவாகும். நம்ம சொசைட்டி எல்லாமே இலவசமாக தான் பண்ணுவாங்க. பட் அவர் வந்து இந்த பிரமிடு எவ்வளோ முக்கியம் நமக்கு, எப்படி எதுக்கு தேவைப்படுது, அதனால நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் புரிய வச்சு அவங்க வந்து விருப்பப்பட்டு அவங்களே டொனேஷன் கொடுக்குற அளவுக்கு அவங்கள சொல்லி சொல்லி அந்த டொனேஷன்ஸ்னால தான் அது இயங்குது. அதில் இது இவரோட சந்திரசேகர் சார்து தான் மிகப்பெரிய பங்காக இருந்தது. ஸோ பத்ரிஜிக்கு அவர் வாக்கு கொடுத்தாரு, சார் என்ன வேணாலும் ஆகட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த பொ அந்த வார்த்தை வந்து அவர் த தவறாமல் அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார், அவரோட கடமையாக நினச்சி. ஸோ பெரிய பாராட்டுக்கள் sir. Thank you very much. And இப்போது லதா சந்திரசேகர் மேடம் வந்து தியான பிரபஞ்சம் என்ற மேகசைன் பற்றி பேச போகிறாங்க.
எல்லோருக்கும் வணக்கம்.
சந்திரசேகர் சார் சொன்னார், அகஸ்தியர் பிரமிட் ஆசிரம் வாங்க, பிரமிட் எனர்ஜி வாங்கிக்கலாம், உங்களுக்கு என்ன ஆரோக்கியம் வேணுமா ஆரோக்கியம் கிடைக்கும், சாப்பாடு வேணுமா சாப்பாடு கிடைக்கும் அப்படின்லாம் சொன்னார். அடுத்தது ஞானம் வேணும் இல்லையா? அதுக்கு பத்ரிஜி சொன்னது என்ன? சுவாத்தியாயம் அப்படின்னு. சுவாத்தியாயம் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி வந்து நம்ம இவ்வளோ புக்ஸ் படிச்சிருப்போமா அப்படின்னு தெரியாது. தியானத்துக்கு முன்னாடி, தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் three plus two plus one அப்படின்னு சொல்லியிருக்கார் பத்ரிஜி. மூன்று மணி நேர தியானம், இரண்டு மணி நேரம் புத்தகம் வாசித்தல். சுவாத்தியாயம் அப்படின்னா புத்தகம் வாசித்தல், ஒரு மணி நேரம் இந்த மாதிரி சத் சங்கம். இத்தனை பேர் இணைஞ்சிருக்கோம். சத்தியம் தெரிந்தவர்களுடன் நம்ம வந்து கலந்துரையாடும்போது அதுதான் சத் சங்கம் அப்படின்னு. அதனால் சுவாத்தியாயம் எதுலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது பத்ரிஜியே ஆரம்பித்து வைத்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த தியான பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். இது எல்லா மொழிகளிலும் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, கன்னடாவில் இருக்குது, தெலுங்குல இருக்குது, எல்லா மொழியிலும் இருக்குது. இதில் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த புக்கில் இல்லாத விஷயங்களே இல்லை. தியான பிரபஞ்சம் ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுவே அந்த வீட்டிற்கு ஒரு எனர்ஜி. இப்போ வச்சு பாருங்களேன், தியான பிரபஞ்சம் வந்ததுன்னு சொன்னால் உடனே கையில் எடுக்கும்போதே ஒரு சந்தோஷம் வரும் எங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி ஒரு புக்ஸு. அதில் வந்து என்னென்ன இருக்குன்னா என்னென்ன தேவையோ அத்தனையும் இருக்குது. நிறைய மேலுலக ஆசான்கள், அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சே இருக்காது. நம்ம பாட்டுக்கு ஏதோ இருப்போம், கோவிலுக்கு போவோம், பக்தியாக இருப்போம், எப்படியோ இருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஆஸ் மேலுலக ஆசான்கள் நமக்கு கைட் பண்ணுறாங்க. அந்த ஆசான்கள் மூலியமாக நமக்கு வரும் ஞானம். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அதில் எழுதும்பொழுது, அதை நம்ம படிக்கும்பொழுது அந்த அளவுக்கு அதுதான் தியானத்தினால் ஞானம் அப்படின்னு சொல்லும்பொழுது தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணும்பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்காக சுவாத்தியாயம், புக் வாசி, புத்தகம் வாசித்தல் வரும். புத்தகம் வாசிக்கும் பொழுது ஞானம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஆத்தரோட கனெக்ட் ஆகிடுவோம். அதுக்கப்புறம் பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தியான பிரபஞ்சம் என்பது என்னோட மானசீக புத்திரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போனா பார்த்துக்கோங்க அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம அத்தனை பேரும் இந்த தியான பிரபஞ்சம் அப்படின்றத படிக்கணும். இன்னொன்று வந்து அதில் பதினெட்டு கொள்கைகள் போட்டிருக்காங்க. அதில் வந்து இல்லாத விஷயங்களே இல்லை. நம்ம அந்த பதினெட்டு குழந்தை கொள்கைகளை நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணுறோமா? தியானத்துக்கு வந்தாச்சு, ஓகே நானும் தியானம் பண்ணுறேன் நான் அப்படின்னு சொல்கிறது இல்லாமல் இந்த பதினெட்டு கொ- ஏன்னா இதுதான் உண்மையான தியானம். தியானம் மட்டும் ஒரு மணி நேரம் படிக்கும்பொழுது பண்ணும்பொழுது எந்த ஆற்றலும் இருக்காது. கூடவே சுவாத்தியாயம். இந்த சுவாத்தியாயத்தில் பத்ரிஜி போட்ட பதினெட்டு கொள்கைகள் நம்ம பின்பற்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக படியுங்கள். அவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது. நிறைய மாஸ்டர்ஸோட அனுபவங்கள். இப்போ வந்து நான் பண்ணுறேன் ஏழு வருஷமாக, நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுவேன்னா, முதல்ல வந்து இந்த ஏழு வருடமாக ஒரு நாள் கூட நான் தியானத்தை விட்டதில்லை. ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட நான் தியானத்தை மிஸ் பண்ணதில்லை.
இதனால் என்னென்ன எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்னோடய அனுபவங்கள் நான் அதில் எழுதுவேன். எழுதும்போது என்ன ஆகும், நான் ஒரு இருபது வருடமாக ஒரு ஸ்லீப்பிங் டோஸில் இருந்தேன். தியானத்துக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே ஸ்லீப்பிங் டோஸ் விட்டுட்டேன். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ என்ன ஆகும், மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன், இப்போ இவங்களுக்கு வருது இல்லை, நம்ம கூட தியானம் பண்ணால் நம்ம கூட இது மாதிரி விஷயங்கள் கிடக்கும் இல்லை அப்படின்னு நம்ம வந்து தெரிவோம். இன்னொன்று வந்து இந்த மாதிரி பேசுனதெல்லாம் இல்லை, இந்த மாதிரி ஸ்டேஜில் உட்காந்து பேசி இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே தியானத்துக்கு வந்தப்புறம் கிடச்சிது. எல்லாராலையும் முடியும். ஏன்னா நானே பின்னாடி பின்னாடி போவேன், யாராவது பேச சொன்னால். இன்றைக்கி வந்து என்னால் பேச முடியுது அப்படின்னு சொல்லும்பொழுது எல்லாராலையும் முடியும். அப்போ என்ன பண்ணுவோம், இந்த தியான பகி இந்த நம்ம அனுபவங்கள் பகிர்தல் வந்து இருக்கும்பொழுது இப்போ இவங்களுக்கு இவ்வளோ இருக்கா, நம்ம கூட பண்ணலாம் இல்லை அப்படின்னு வரும். ஏன்னா இந்த புத்தகம் அந்த அளவுக்கு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். இன்னொன்று வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நிறைய ரிட்டன் கிஃப்ட்டுன்ற பேரில் என்னென்னவோ வாங்கி தரோம் எல்லாருக்கும். இருக்கிறதே திருப்பி திருப்பி அந்த வீட்டில் கொண்டு போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இனிமேல் அத்தனை பேரும், ஏன்னா நாம் எல்லாமே பிரமிட் மாஸ்டர்ஸ், மெடிடேட்டர்ஸ், தியானிகள், கண்டிப்பாக வித்தியாசமாக நம்ம யோசிக்கணும். நம்ம எப்போ ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. திருப்பி திருப்பி இருக்கிற விஷயங்கள் இல்லாமல் எல்லாருமே இந்த புக்கை வாங்குங்க, இந்த புக்ஸை ரிட்டன் கிஃப்டாக கொடுங்க. எவ்வளோ ஒரு பர்த்டேக்கோ சரி, அதுக்கப்புறம் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன், நவராத்திரி ஃபெஸ்டிவல் எது இருந்தாலும் நிறைய நம்ம அப்போ என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி புக்ஸு கொடுத்துட்டு அவங்க படிப்பாங்க. கண்டிப்பாக கண்ணெதிர்த்தாப்புல இருந்தால் எந்த ஆன்மாவிற்கு தேவையோ அந்த ஆன்மா கண்டிப்பாக படிக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு கண்டிப்பாக ஒரு டூலாக நம்ம இருக்கணும். கண்டிப்பாக நம்ம என்ன, அவங்க நல்லா வாங்கி தந்தால் அவங்க படிக்க மாட்டாங்கப்பா நம்மளே நினச்சிக்க வேண்டாம். நம்ம ஒரு விதையை போடுவோம். இந்த புக்கு ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இருக்கணும். இது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து இரண்டு வருடங்களுக்கு பை மந்த்லி, ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய். ரொம்ப எவ்வளோ சீப் பாருங்கள், எவ்வளோ ரீசனபிள் ப்ரைஸ். இதுக்கு பேக்ரவுண்ட் எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்க இந்த புக்கு வர்றதுக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு வருடத்துக்கு ஐநூறு ரூபாய். இது எல்லாரும் பண்ணலாம். நம்ம யாருக்காவது ஒரு நமக்கு வந்து இப்போ ஒரு பத்து புக்கு நம்ம என்ன பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரிப்ஷன் கட்டலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது நிறைய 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 நமக்கும் ஒரு எனர்ஜி இருக்கும். நம்ம வந்து இதை படித்தோடனே என்ன பண்ணுவோன்னா, இப்போ இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது, நான் வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது மற்றவங்களுக்கும் அந்த ஞானம் வரும். இது நம்ம செய்யணும் எல்லாருமே கண்டிப்பாக. வெறும் நம்ம தியானம் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு தெரிஞ்ச ஞானத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அதை நீங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு விஷயங்களும். இன்னொன்று வந்து எல்லாருமே ஆர்டிக்கல் அதில் எழுதுங்க கண்டிப்பாக. ஏன்னு கேட்டால் அதில் எல்லாருமே நம்ம வந்து வரவேற்கிறோம். அதை எல்லாம் நம்மளே நம்ம ஒரு எழுதியிருக்கோம். நமக்கு வந்து நம்மளோட ஸ்பீச்சோ ஏதோ ஒன்று பிஎம்சியில் வருதுன்னு சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷப்படுறோம் நம்ம. இல்லை ஆஹா நம்ம பேசியிருக்கோம். அதே மாதிரி ஒரு ஆர்டிக்கல் எழுதி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த புக்கில் பப்ளிஷ் பண்ணுவோம். பப்ளிஷ் பண்ணும்போது உங்களுக்கே என்ன ஒரு உற்சாகம் வரும். இப்போ எனக்கு தெரியும், நான் இவ்வளோ நல்லா எழுதியிருக்கேனா, அப்போ திருப்பி புத்தகம் நிறைய வாசிக்க ஆரம்பிப்போம், நிறைய விஷயங்கள் எழுதுவோம். இதெல்லாம் எழுதும்போது ஒவ்வொருத்தரும் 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 முன்னுக்கு வரணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இந்த அதில் வந்து புக்ஸில் எழுதுங்க.
புக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்தெந்த இடங்களுக்கு போகிறீர்களோ, நிறைய நம்ம நிறைய இடங்களுக்கு போவோம், நிறைய வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அங்கே நிறைய புக்ஸ் இருக்கும், மேகசின்ஸு, அங்கே கொண்டு போய் வைப்போம். அங்கே கொண்டு போய் வைக்கும்பொழுது அவங்க எல்லோரும் படிக்கும்பொழுது, ஓ இந்த மாதிரி ஏன்னு கேட்டால் இதுவும் ஒரு வகை தியான பிரச்சாரம். தியான பிரச்சாரம் அப்படின்னு சொன்னால் நம்ம ரோட்டில் நின்று பேம்ப்ளெட் கொடுக்கணுன்றது கட்டாயம் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் கூட நம்ம வந்து செஞ்சோமானால் நம்மளுடைய எனர்ஜி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். நம்மளால் மற்றவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருது, மற்றவங்களுக்கு ஒரு ஞானம் வருது. ஏன்னா நம்ம ஒருத்தர் மூலியமாக வந்தோம். நம்ம ஒரு ஒரே ஒரு பத்ரிஜி இத்தனை பேரை உருவாக்கிட்டு போயிருக்கார். நம்ம இத்தனை பேர் எத்தனை கோடி பேரை உருவாக்க முடியும்? அதனால் கண்டிப்பாக இந்த தியான பிரபஞ்சம் வாங்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டெய்லி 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 படிங்க. இந்த எயிட்டீன் பிரின்சிபல்ஸை டெய்லி படிங்க. ஏன்னா திருப்பி திருப்பி படிக்க படிக்க நம்ம வந்து மாற்றங்கள் கொண்டு வருவோம். இதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thank you, thank you so much.